அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை பற்றற்ற வாழ்க்கையை நாம வாழணும், அதை பற்றி தான். அதற்காக ஒரு சிறிய கதையை நாம் இங்க பார்க்க போறோம். இடையன் ஒருவன் ஒரு ஆட்டு மந்தையை ஓட்டிக்கொண்டே போனான். அந்த மந்தையில் ஆட்டுக்குட்டி ஒன்று நொண்டி நொண்டி நடந்து கொண்டே வந்தது. அந்த இடையனானவன் அதை அடித்து அடித்து ஓட்டிக்கொண்டே சென்றான். இதனை நம் சித்தார்த்த முனிவர் என்பவர் பார்த்தார். நம் புத்தர் தான் அவரு. அவர் இந்த ஆட்டுக்குட்டி வந்து அடி வாங்கிட்டே நடந்து போறதை பார்த்துட்டு ரொம்ப பரிதாபமா அது அருகில் சென்று அந்த ஆட்டுக்குட்டியை தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டு அவர்கள் கூடவே நடந்தார். அந்த இடையனிடம், எங்கே இந்த ஆட்டு மந்தைகளை ஓட்டி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று சித்தார்த்த முனிவரானவர் கேட்டார். அதற்கு, இந்த ஆட்டுக்குட்டிகள் மந்தைகள் அனைத்தும் பிம்பிசார மன்னனுடைய யாகசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னார். சரி, யாகசாலைக்கு போயிட்டு என்ன பண்ண போறீங்க இந்த ஆட்டு மந்தைகளை அப்படின்னு கேட்கிறார் நம்ம கௌதம புத்தர். அதற்கு, இந்த யாகசாலையில் இந்த ஆட்டு மந்தைகளை நாங்கள் பலியிட போகிறார் நம் பிம்பிசார மன்னர். அவர் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைவதற்காக இந்த வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு மனம் வருந்தி கௌதம புத்தரானது, நானும் தங்கள் கூடவே வருகிறேன் என்று அந்த ஆட்டுக்குட்டியை தோளின் மேல் போட்டுக்கொண்டு அவர்கள் கூடவே நடந்தார். இன்னும் சிறிது நேரத்தில் இறக்க போகிறோம் என்ற துயரத்தோடு இருந்த அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஆறுதலாக மேலே தடவிக்கொண்டே அவர் சென்று கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அந்த யாகசாலைக்கும் சென்றடைந்தனர். அப்பொழுது கௌதம புத்தரானது அந்த பிம்பிசார மன்னரிடம் பேசினார். ஏன் இந்த ஆட்டு மந்தைகளை தாங்கள் பலியிடப் போகிறீர்கள் என்று கேட்டார். தாங்கள் சொர்க்கலோக பதவியை அடைய வேண்டும் என்றால் இதற்கு ஆட்டு மந்தைகளை பலியிடத்தான் வேண்டுமா என்றும் வினவினார். அதற்கு அவர், நான் இருக்கும் போது சொர்க்கத்துக்கு போவது போல் இந்த பலியிடப்பட்ட ஆடுகளும் அதே சொர்க்கத்தை தான் அடையும். நல்ல விஷயத்துக்காக தான் இதை நான் பலியிடுறேன், அதனால இதுவும் சொர்க்கத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொன்னார். இதை கண்ட கௌதம புத்தர் மிகவும் மனம் வருந்தினார். தாங்களுக்கு ஒரு உயிர் பலிதானே வேண்டும், இந்த ஆட்டு மந்தைகளை விட்டுவிடுங்கள், நானே இது வேள்வியில் இறங்கிறேன், நீங்கள் இறக்கும் போது சொர்க்கத்துக்கே சென்றடைவீர்கள் என்று வேள்வியில் இறங்க தயாரானார்.
அப்பொழுதுதான் பிம்பிசார மன்னருக்கு ஒரே உபதேசம், பேர் உபதேசமாக இது கிடைத்தது. ஐயா தவறு செய்து விட்டேன், ஐயா தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள். ஆட்டுக்குட்டிக்குள் ஆட்டு மந்தைக்குள் இருக்கிற எல்லா ஆட்டுக்குள்ளும் உயிர் தான் இருக்கு, உங்களுக்குள்ளும் உயிர் தான் இருக்கு, எல்லாமே உயிர் தான் என்பதை நான் இன்று முதல் உணர்ந்து கொண்டேன். இன்று முதல் சிற்றுயிர்களை பலியிடும் கீழான செயலை இந்த நாட்டில் உள்ள எந்த ஒரு மக்களும் நானும் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் வாக்கும் கொடுத்தார்கள். அதே ஆணையை இந்த நாட்டு மக்களுக்கும் அறிவித்தார் பிம்பிசார மன்னர். எனவே பிற உயிர்களுக்கு துன்பத்தை விளைவித்து எந்த மனிதனும் தனக்கு இன்பத்தை நாடலாகாது என்பது புத்தரது போதனை. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஆனா இந்த காலத்துல நம்முடைய நேர்த்திக்கடன் செலுத்ததா நினைச்சு நாம தெய்வங்களுக்கு ஆடுகளையும் கோழிகளையும் பலியிட்டு வருகிறோம். அதற்குள்ள இருக்கிற உயிர் தான் நமக்குள்ளே இருக்கு, நம்ம குழந்தைங்க கிட்டையும் அந்த உயிர் தான் இருப்பதை உணர்வோமானால் இந்த தவறை நாம் என்றுமே செய்ய மாட்டோம். உயிர்களை படைப்பதே இறைவன் தான். அதே இறைவன் அந்த உயிர்களை பலி கேட்பாரா? இதை நாம் ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்தனை செய்தல் வேண்டும். எனவே பற்றற்ற வாழ்க்கையை நாம் வாழணும். ஒரு உயிரை கொன்று அந்த உயிரை புசித்து நாம் சந்தோஷமாக வாழ்வது என்பது மிகவும் நல்ல விஷயமே கிடையாது. ஏன்னா எந்த வார்த்தையும் வரவே இல்லை. ஏனென்றால் நம் வள்ளலார் ஐயா கூட அதை சொல்லியிருக்காங்க, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று நம் வள்ளல் பிரானும் சொல்லியிருப்பார். ஒரு பயிர் வாடிய போதே அதுக்குள்ளேயும் உயிர் தானே இருக்காது, பயிர் வாடிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழுதுருக்கார். அப்ப எல்லா உயிருக்குள்ளும் நமக்குள்ளும் கடவுள் உள் கடந்து போ, இறைவனை நீ பாப்பன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சித்தர்கள் மகான்கள் எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அதை நாம் மறந்து நமக்குள்ள இறைவன் இருக்கிற அந்த உயிர் ஜீவராசிக்குள்ள உயிர் இறைவன் தான் இருக்கிறார் என்பதை மறந்து அந்த உயிர்களை நாம் பலி செய்து கொண்டிருக்கிறோம். எந்த இறைவனும் தன்னுடைய குழந்தையை பலி கண்டிப்பாக கேட்கவே மாட்டார்கள். இதை நாம் அனைவரும் சிந்தனை செய்யணும். நம்ம குழந்தைங்க நம்ம பலி கொடுப்போமா? அதே மாதிரி தானே நம்முடைய ஆடு கோழி எல்லாமே நாம வளர்த்து நாமளே பலி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். இதை எல்லா மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.